பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புர்தா ஷரீஃப் பாடம் நாற்பத்தி ரெண்டு, பைத்து ஐம்பத்தி நான்கு. அக்ரிம் பிஹல்கி நபியின் ஜானஹு ஹுலுக்குன் பில் ஹுஸ்னி முஷ்தமிலின் பில் பிஷ்ரி முத்தசிமி. இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோற்றத்தை பற்றி பேசுகிறாங்க. ஹல்குண்டா தோற்றம், ஹுலுக்குண்டா குணம். ஹல்கு அப்படிங்கும்போது ஹா, ஹாவுக்கு ஃபத்துஹ் இருக்குது, லாமுக்கு சுக்குன் இருக்குது. ஹுலுக்கு அப்படின்னு சொல்லும்போது அது நற்குணம், குணம். ஹு, ஹாவுக்கு தம் இருக்குது, லாமுக்கு தம் இருக்குது, ஹுலுக். சரி, அக்ரிம், அக்ரிம்னா பொதுவாக நீ சங்கைப்படுத்து அப்படின்னு அர்த்தம். அக்கிரம யுக்ரிமு அக்ரிம். இந்த இடத்துல என்னன்னு கேட்டால் இது ஃபெயில் தஅஜுப், மா அக்கிரம அப்படின்னு அர்த்தம். மா அக்கிரம அழகாக்கியது எது, மா அபுசர நல்ல பிரகாசமாக ஆக்கியது எது, மா அஜ்மல அவ்வளவு சௌந்தரியமாக ஆக்கியது எது அப்படின்னு ஆச்சரியமாக கேட்கறதுக்கு தான் ஃபேலு தாஜுப் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ அக்ரீம் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் மா அக்கிரம, மா அக்கிரமஹாதா இதை அழகுபடுத்தியது எது, மா அவுசஹாதா இதை விசாலப்படுத்தியது எது அப்படிங்கிற அர்த்தம் மாதிரி அக்ரீமுக்கு மா அக்கிரம, மா அக்கிரம பிஹல்கின்னு அர்த்தம். பிஹல்கி நபியின் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோற்றத்தை அழகுபடுத்தியது எது, என்ன அழகு அப்படிங்கிறது தான் அப்படி கேட்கிறது. ஜானஹு ஹுலுக்குன், ஜானஹு ஹுலுக்குன் அவர்களை அந்த தோற்றத்தை, ஜானஹு அந்த ஹூ வந்து அந்த ஹல்கை பார்த்து அந்த தோற்றத்தை இன்னும் அலங்காரமாக்கியது. ஜான ஜீனத்தில் உள் எது, ஹுல்குன் ஹுலுக்குன் அவர்களுடைய குணம் என்ன செய்கிறது, இன்னும் அலங்காரப்படுத்தியது. பில் ஹுஸ்னி முஷ்தமிலின், அந்த நபியின்லேருந்து சிஃபத்து முஷ்தமில். அப்போ முஸ்த முஷ்தமிலின் பொதிந்தது, அழகை கொண்டு பொதிந்த. பில் பிஷ்ரி முத்தசிமி, பிஷ்ர் என்று சொன்னால் இந்த இடத்துலையும் முகவதனம் பிரகாசமாக இருக்கிறது.
பஷாஷத்தாக இருக்கிறது, தலாக்கத்தாக இருக்கிறது. அப்படி அதை கொண்டு வர்ணிக்கப்பட்ட நபியினுடைய அந்த தோற்றம்தான் என்ன அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருப்பி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சாதாரணமாக இப்போ சொல்லி தந்திருக்கிறேன், இப்போ சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். முஷ்தமிலிம் பில் ஹுஸ்னி, அழகை கொண்டு பொதிந்திருக்கக்கூடிய, முத்தசிமிம் பில் பிஷிரி, முக வதனம் இலங்கக்கூடிய, முக வதனத்தை கொண்டு இருக்கக்கூடிய, அவர்களுடைய குணம் இன்னும் அழகாக்கக்கூடிய அவர்களுடைய தோற்றம்தான் என்ன அழகு. அப்போ மா அக்கிரம பிஹல்கின் பிஹல்கி நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோற்றம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஜானஹூ குலுக்குன், அதை அவர்களினுடைய குணம் இன்னும் அழகாக ஆக்குகிறது. எத்தகைய நபி என்றால் முஷ்தமிலிம் பில் ஹுஸ்னி, அழகை கொண்டு பொதிந்த, பில் பிஷிரி முத்தசிமி, மலர்ந்த முகத்தை உடைய, மலர்ந்த முகத்தை வர்ணனையாக கொண்ட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம்தான் எத்தகைய அழகியது. நற்குணம் அலங்காரமான, நற்குணம் அழகுபடுத்தக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படைப்பின் தோற்றம்தான், அந்த தோற்றத்தினுடைய அற்புதம்தான் எத்தகையது. அவர்கள் அழகை முழுமையாக பொதிந்தவர்கள், மலர்ந்த முகத்தை இயல்பாக கொண்டவர்கள் அப்படின்னு என்ன செய்யலாம், பொருள் கொடுக்கலாம். தனித்தனியாக பிரிச்சும் பொருள் கொடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றங்கிறது ரொம்ப அழகானது. பார்க்க பார்க்க மீண்டும் பார்க்க தூண்டும். அது குறித்து, அவர்களுடைய அழகு குறித்து நிறைய ஹதீதுகள் என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது. அதை ஷமாயில்னு சொல்கிறது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஷமாயில் திர்மிதி அப்படின்னு என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகு குறித்து. அதில் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற அப்படி தோற்றத்தை அப்படி கண்ணு முன்னால் கொண்டு வர்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம் வெளிப்படையாக பளிச்சென்று தெரியும். ரொம்ப உயரமானவர்களாகவும் இல்லை, ரொம்ப குள்ளமானவர்களாகவும் இல்லை, நடுத்தர உயரமுடையவர்கள். முழுக்க முழுக்க வெண்மை நிறையும் உடை, வெண்மை நிறம், வெள்ளையாகவும் இருக்க மாட்டாங்க, கோதுமை நிறம், அதாவது புது நிறம் நம்ம சொல்லுவோம், மங்கலான நிறமுடையவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. முழுமையான சுருள் முடிய உடையவர்களாகவும் இல்லை, முழுமையான நீண்டு தொங்கக்கூடிய முடி உடையவர்களாகவும் இல்லை. இப்படி சஹாபிகள் அவங்கள வர்ணிக்கிறாங்க. அந்த வர்ணிக்கிறதுல சில விஷயங்களை சொல்கிறேன். அவங்க நடந்து சென்றால் முன்பக்கமாக சற்று சாய்ந்தவர்களாக நடப்பாங்க. அதாவது ஒரு மலையிலிருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். சில பொழுது வீடுகளில் இருக்கும்போது சிவப்பு நிற ஆடைகளை உடுத்திருப்பாங்க. அந்த சிவப்பு நிற ஆடையை உடுத்திருக்கும் போது அவர்களுடைய தோள் வரை தொங்கக்கூடிய அந்த முடியிலும் அந்த ட்ரெஸ்லையும் பார்த்தா அந்த மாதிரி வேற யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி ஒரு தனி அழகு அப்படிங்கிறாங்க பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அப்போ தோலை தொடுற அளவுக்கு அவங்களுடைய தலைமுடி இருந்திருக்குது. அவங்களுடைய தோள்களுக்கு மத்தியில் உள்ள பகுதி, அதாவது அவங்களுடைய மார்பு பகுதி நல்ல விரிவடைந்ததாக இருக்கும், நல்ல விரிவாக இருப்பாங்க. அவங்களுடைய கைகளும் கால்களும் சதைப்பற்று உள்ளதாக இருந்தது. அவர்களுடைய தலைப்பகுதி நல்ல எடுப்பாக இருக்கும். அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த மூட்டுகள் இருக்குல்ல, எலும்புடைய மூட்டுகள் பெரிதாக இருக்கும். அவங்களுடைய நெஞ்சிலிருந்து தொப்புள் வரைக்கும் லேசான ஒரு முடி வளர்ந்திருந்தது. அவ்வளவு தெளிவாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோற்றத்தை பற்றி என்ன செய்கிறாங்க சஹாபிகள் குறிப்பிடுறாங்க. அவங்களுடைய முகம் முழுமையான வட்டமாக இருக்காது, சற்று வட்ட வடிவத்தில் இருக்கும். முழுமையான வட்ட வடிவை விட கொஞ்சம் வட்ட வடிவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுங்கிறது அழகை கூட்டிடும். அவங்கள நம்ம சொன்னோம், முழுமையான வெண்மையினுடைய நிறமுடையவங்களும் இல்லை, அதே மாதிரி கோதுமையினுடைய அந்த புது நிறம் உடையவர்கள் அல்லன்னு சொன்னோம். அப்படின்னா எப்படி இருந்தாங்கன்னா சிகப்பும் வெண்மையும் கலந்து இருந்தது அவங்களுடைய இதில்.
அவர்களினுடைய அந்த கருவிழிகள் நல்ல கருத்து இருக்கும். கண் இமைகளினுடைய முடிகள் நீளமானதாக இருக்கும். கண் இமைகளுடைய நீளம் முடி இருக்குது பார்த்தீங்களா, இமை முடி நல்ல நீளமாக இருந்தால் தனி அழகு அது. சில பேருக்கு நம்ம பார்க்கலாம், ஓரளவு நமக்கெல்லாம் நடுத்தரமாக இருக்குது. சில பேருக்கு கொஞ்சம் நீளமாக இருந்துட்டால் அந்த தனி ஒரு அழகு கூடிரும். ரெண்டாவது, அவங்கள யாரோ சொல்லுதாண்டு யாராவது அழைச்சிட்டா தலையை மட்டும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, முழுமையாக என்ன செய்வாங்க, திரும்பி பார்ப்பாங்க. அவர்களினுடைய ரெண்டு தோள்களுக்கு மத்தியிலே நபித்துவ முத்திரை இருந்தது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதங்களை பற்றி, அவர்களுடைய மூக்குகளை பற்றி, அவர்களுடைய காதுகளை பற்றி, அவங்களுடைய நடையை பற்றி, அவர்களுடைய சிரிப்பை பற்றி, சுபஹானல்லாஹ், உலகத்தில் யாரை பற்றி இப்படி எழுதியிருக்க முடியாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகை அவ்வளவு தெளிவாக என்ன செய்கிறான், எடுத்து காட்டுறான். சஹாபிகளின் மூலமாக அவங்களுடைய உம்மத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். அப்போ இதை நாம் இந்த மாதிரிலாம் பேச பேச அவர்களுடைய எண்ணங்கள் நம்முடைய கல்பில் அதிகமாக வரும் பொழுது அவர்களை காணக்கூடிய பாக்கியம் நசீபு நமக்கு கிடைக்கும். அப்போ உங்களுடைய பேச்சுக்கள் அதிகமாக யாரை பற்றியே இருக்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்களை பற்றியே இருக்கணும். ஆனால் நம்ம பேச்சுக்கள்லாம் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறோம். அவள் அப்படி, இவ இப்படி, அவன் இப்படி, இவன் இப்படி, விமர்சனங்கள். எந்த அளவுக்கு நாம் யாரையெல்லாம் விமர்சனம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவச் சுமைகள் அதிகரிக்கும். சலாமத்துல் இன்சான் ஃபி ஹிஃப்லில் லிசான். ஒரு மனிதனுடைய சலாமத்து எதில் இருக்குது? ஃபி ஹிஃப்லில் லிசான். எதில் இருக்குது? நாவை பாதுகாப்பதில், பேணுவதில் இருக்கிறது. அப்போ நம்ம பேசுறது யாரை பற்றி அதிகமாக இருக்கணும்? அல்லாவை பற்றி, ரசூலை பற்றி இருக்கணும். அல்லாஹ்வினுடைய படைப்பினங்கள், அல்லாஹ்வுடைய கருணை, அவனுடைய கிருபை, அவனுடைய அருள், ஒரு அற்புதமான மார்க்கத்தை தந்து அதில் நம்மையெல்லாம் வாழ வச்சிருக்கிறது. இப்படி இருக்கணும். அதை பற்றி பேசணும். எப்படி வாழணுங்கிற எல்லா வழிமுறையும் நமக்கு காட்டி தந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள பற்றி நிறைய பேசணும். அப்படி பேச பேசத்தான் நமக்கு என்ன செய்யும், மஹப்பத் அதிகரிக்கும். நமக்குள்ள தோழமைகள் இருக்கலாம், ஆனால் அந்த தோழமைகள் அளவோடு இருக்கணும். எப்போ அளவு மீறி போதோ நம்முடைய அதபு குறைஞ்சிரும். எப்போ அதபு குறையுதோ அமல் குறைஞ்சிரும். எப்போ அமல் குறையுதோ தீனினுடைய பற்று குறைஞ்சிரும். எனவே இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். எனவே இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த முன்னாலையெல்லாம் ஒரு கிளாஸில் ரெண்டு பைத்தெலாம் நடத்தியிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு பைத்தாக தான் நடத்திட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் சில பொழுது ரெண்டு பைத்துகள் நடத்துவோம்.
இந்த வருஷத்தில் அந்த பைத்துகளை, இந்த புர்தா ஷெரீஃபினுடைய பாடத்தை நிறைவுபடுத்தணும்னு நாடி இருக்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? அக்ரிம் பி ஹல்கி நபியின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோற்றம்தான் என்ன அழகானது, என்ன அற்புதமானது. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, நான் வீட்டில் தச்சுக்கிட்டு இருந்தேன், வீட்டுக்குள்ளே திடீர்னு என்னுடைய விளக்கு அணைஞ்சிட்டு ஊசி கீழே விழுந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது என்ன செஞ்சிருச்சு, அந்த வெளிச்சத்தில் நான் எடுத்தேங்கிறாங்க. அப்போ என்ன ஒரு பிரகாசம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஜானஹு ஹுலுக்குன், அதுக்கு மேலே அவங்களுடைய குணம் அவர்களை என்ன செய்கிறது, இன்னும் மேலும் அழகுக்கு அழகு ஊட்டுகிறது, மெருகூட்டுது. ஒ இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நீங்கள் மகத்தான குணத்திலே இருக்கிறீர்கள் நாயகமே என்று யார் சொல்கிறா? அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஹுலுக்கு தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு ஆளுக்கு தோற்றம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அவருடைய குணம் அழகாக இருக்குதுன்னு வைங்க, மக்கள் மனசில் பதிஞ்சிடுவார். தோற்றம் அழகாக இருக்குது, ஆனால் குணம் மோசமாக இருக்குது. கண்ட கடியவனோட பேசுறது கொள்வது அதை என்ன செஞ்சிடும், அவனுடைய தோற்றத்தையும் ஒரு காலகட்டத்தில் அசிங்கப்படுத்திடும். மக்கள் மனசில் மகிழ்ச்சி வராது, அவனை அவன் மேலே பிரியம் வராது, வெறுப்பு வந்துடும். அப்போ தோற்றம் அழகாக இருந்து குணம் மோசமாக இருந்தால் அவன் மேலே வெறுப்பு தான் வரும். குணம் அழகாக இருந்து தோற்றம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பாசம் வந்துடும். குணமும் அழகாக இருந்து தோற்றமும் அழகாக இருந்தால் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியம், அவனுக்கோ அவளுக்கோ கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம். இந்த இரண்டும் முழுமையாக நிறைவாக பெற்றவர்கள் தான் யார்? நம் இதயவேந்தர் ஹாத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக என்ன செஞ்சிருந்தாங்க, பெற்றிருந்தாங்க. அப்போ அக்ரிம் பி ஹல்கி நபியின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம்தான் என்ன அழகு. ஜானஹூ ஹுலுக்குன், அந்த தோற்றத்தை அவர்களுடைய நற்குணம் இன்னும் அலங்காரப்படுத்துகிறது. எத்தகைய நபி? பில் ஹுஸ்னி முஷ்தமிலின், அழகை கொண்டு பொதியப்பட்ட, பில் பிஷ்ரி முத்தசிமி, முகம் அலங்காரத்தை கொண்ட, முகம் மலர்ந்த, இயல்பாக முகம் மலர்ந்ததை கொண்டு வர்ணிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம்தான் எத்தகைய அழகானது என்று இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடுறாங்கன்னா பார்த்தா தான் இப்படி பாட முடியும்.
அவங்கள கண்டு இருந்தால் தான் இந்த மாதிரி பாட முடியும், இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல முடியும். எத்தனை முறை இவங்க பார்த்துருப்பாங்களோ. சரி, ஹைர். அல்லது அவர்களுடைய இதயத்தில் பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் காதலும் நிறைந்திருந்தாலும் இப்படி க பாடல்கள் கவிதைகள் வரும். ஒன்று பார்த்துருக்கணும், அல்லது என்ன செய்யணும், பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஆவல் கூடி போய் இருக்கணும். அப்படி இருந்தாலும் என்ன செய்யும், இந்த மாதிரி கவிதைகள் வரும். எனவே அப்படி ஆஷிக்கர் ரசூலாக இருக்கக்கூடிய இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி ஒரு அழகான அற்புதமான பைத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அதை படிப்போம். அக்ரிம் பி ஹல்கி நபீன் ஜானஹு ஹுலுகுன் பில் ஹுஸ்னி முஷ்தமிலின் பில் பிஷ்ரி முத்தசிமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.